Cylinder ஹெட்டில் எந்த ஸ்பேர் நம்ம மாற்ற போகிறதா இருந்தாலும் அதை வந்து ஃபிஷ் ரூம்லேயோ இல்லை மீட் ரூம்லேயோ கொண்டு போய் நம்ம வச்சிட்டோன்னா அது வந்து நமக்கு ஷ்ரிங்க் ஃபிட் ஆகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டெம்பரேச்சருக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம அதில் கொண்டு போய் வச்சுட்டா நல்லது. தேவையான ஸ்பேர்ஸு நாங்கள் 2 இன்லெட் வால் சீட்டு, 2 இன்லெட் வால் கைடு கொண்டு போய் வச்சுட்டோம். பழைய இன்லெட் வால்வு எடுத்து அதை இதை மாதிரியே நாலா பக்கமும் கிரைண்ட் பண்ணிக்கணும். இந்த க்ரீசிங் எதுக்கு பண்ணுறோன்னா, இப்போ வெல்டிங் பண்ண போகிறோம். ஸோ அது அடுத்த இடத்துக்கு அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெல்டிங் முடிஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்க 2 வால்வு நம்ம எதுவுமே பண்ணல. ஸோ அதுக்காக தான் ப்ராப்பராக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கிறது. வெல்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிலிண்டரை திருப்பிக்கலாம்.
गाइड का ऊपर नहीं कर। आ रहे आ रहे आराम से।
இந்த மாதிரி சீட்டை தட்டி எடுத்துடலாம் நம்ம. சப்போஸ் வெல்டிங் விட்டுடுச்சுன்னா கூட மறுபடியும் மறுபடியும் நம்ம வெல்டிங் பண்ணி இந்த மாதிரி பொறுமையாக தட்டி தட்டி எடுத்துடலாம். பாடி ஃபேஸில் எந்த டேமேஜுமே இல்லாமல் அது ஸ்மூத்தாக அப்படியே ரெண்டுமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதை அந்த ஏரியாவை பஃப் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டோம். அடுத்து வால் கைடை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டூல் இருக்கும் ஷிப்பில். அது வந்து பிராஸ் ராட்டில் இருக்கும். அது நம்ம ஷிப்பில் இப்போ இல்லை. ஸோ அதனால் ஒரு பிராஸ் ராட்டில் அதே மாதிரி நம்ம டூல் பண்ணிட்டோம்.
ये नया टूल ही बनाया,
இந்த டிசைனில் தான் அந்த டூல் நம்ம பண்ணிக்கணும்.
ऐसा टूल चाहिए।
இப்போ 2 வால் சீட்டு, 2 வால் கைடு ரெண்டுத்தையுமே எடுத்தாச்சு. புது வால் சீட்டு, புது வால் கைடு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிட்டு நம்ம ஃப்ரீசர் ரூமில் வச்ச வால் சீட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை அப்படியே ஃபேஸில் வச்சு மறுபடியும் பழைய இன்லெட் வால், இது இன்லெட் வால் சீட்டு. ஸோ ஒரு பழைய இன்லெட் வால் எடுத்து அந்த வால்வை வச்சு அப்படியே தட்டி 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 சீட்டை நம்ம இன்ப்ளேஸ் பண்ணிடலாம். இன்னொரு மெத்தடு, கரெக்டாக இந்த வால் சீட்டுக்கு அந்த ஃபேஸு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி ஜிங்க் ராடு கப்பலில் இருக்கும். சீட்டில் ஃபேஸ் ஆகாமல் பாடியில் ஃபேஸ் ஆகிற மாதிரி ஜிங்க் ராடை வச்சு தட்டினா அதுவும் ஸ்மூத்தாக போயிடும். ஸோ இது ஒரு மெத்தடு, அது ஒரு மெத்தடு.
मेरा साइड थोड़ा आगे है। आ गया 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 गया। हाँ, मारो जी, मारो जी, मैं उसको बोला। हाँ।
இப்போ அடுத்தது வால்வ் கைடு கொண்டு வந்தாச்சு. நம்ம யூஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்று பொருளாக தான் மீட்டர் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வரணும். டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். இதுக்கும் ஒரு டூல் இருக்கும் உள்ளே போடுறதுக்கு. ஸோ அது இல்லை, அதுக்கு பதிலாக நாங்கள் இங்கே ஹைட்ராலிக் பைப் இருந்துச்சு, அந்த ஃபேஸ் பார்த்து கரெக்டாக ஃபிட்டர் அதை வச்சு இன்ப்ளேஸ் பண்ணிட்டாரு. இப்போ சிலிண்டர் ஹெட் ப்ரெஷர் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒன்று சிலிண்டர் ஹெட்டை ஃபுல்லாக ஓவரால் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக செக் பண்ணிடணும். இல்லைன்னா valve guide, fuel valve guide எல்லாத்தையுமே மாற்றிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணணும். தண்ணியை ஃபில் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு டூல் ஷிப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதில் ஒரு 6 bar 6.5 பார் அதில் அந்தளவுக்கு ஏரை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஹோஸை ரிமூவ் பண்ணிட்டோன்னா எவ்வளோ நேரம் ப்ரெஷர் ஹோல்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். நம்ம ஹெட்டு பக்காவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ஹோல்ட் ஆச்சு, ஒரு லீக் இல்லை. Mission success.